அதாவது பெண்கள் இருக்கும் பொழுது டொனேஷன் போவா, பார்த்துருக்கீங்களா? இல்லை, ஏமாந்துட்டு. ஆண்கள் இருக்கும்போது தான் டொனேஷனுக்கு போவா, பெண்கள் இருக்கும்போது சாப்பாடு கேட்டு போவா. கரெக்டா இல்லையா? நான் அப்பயே சொன்னேன், என்னத்துக்கு இவ்வளோ கொடுத்தேன்? பலிமகா சக்கரவர்த்தியினுடைய மனைவி விந்தியாவளி இருக்காளே, சமான ஷீலா. இதை நான் சொல்லியே ஆகணும் இந்த விஷயத்த. பலிமகா சக்கரவர்த்தி நான் தத்தம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, வேண்டாம் வேண்டாம், குரு தான் சொல்றாரே, ஹரிதான் வந்திருக்கார், கொடுக்காதேன்னு சொல்லல. சமான ஷீலா, கணவன் கொடுக்கணும்னு நினைச்சா கொடுங்கோ, இன்னும் ஒரு 10 ரூபா சேர்த்து கொடுங்கன்னு சொல்லணும். அதனால தான் டொனேஷன் இருக்கும்போது சார் இருக்கும்போது போவா. அதே சாப்பாடு வேணும்னா அம்மா தாயேன்னு போவா. இப்போ அதுவும் போகிறதில்ல, ஃப்ரிட்ஜ் அந்த வேலையை ஒன்று எடுத்துருத்து, ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல, அதில் வச்சுடுவோம் நாங்கள். அப்போ கொடுக்கணும் என்றால் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மனசு வேணும். I use to say this to everybody. See, ஆன்மீகம் மட்டும் பேசுகிற ஆள் இல்லை அடியன். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நமக்கு இந்த விஷயங்கள்லாம் தெரியுது. கிருஷ்ணன் வந்தான், புரண்டான், விளையாடினான், எல்லாம் சரிதான். அதை தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? Go to that scriptures. எப்படி விந்தியாவளி தைரியமாக கொடுத்தாளே, அதனால என்ன கிடைச்சது தெரியுமா? நிகிரகம் பண்ணல, அனுகிரகம் பண்ணார் பகவான். வாமன மூர்த்தியாக இருந்து மூர்துனால என்னோட மூர்துனால காலை வேயும் பொழுது பாதாள லோகத்தில் ராஜாவா பண்ணிட்டு வாசல்ல காவலாளியா நின்றார் பகவான், வாமன பகவான். வை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும் பக்தி. அவர் பைத்தியம், அது உங்களுக்கு தெரியாது, ஏதோ சத்சங்கம் நடக்கிறதுன்னு இருக்கா, போயிருக்க, போயிட்டு வரட்டும், நான் 2 சீரியல் பார்த்துட்றேன், போச்சு, யாராலையும் காப்பாற்ற முடியாது. இருவரும் சேர்ந்து பூஜை செய்தனால் நம்ம மனசுல நினைச்சா ஹஸ்பண்டுக்கு அது புரியும், அவர் நினைச்சா நமக்கு புரியும். அதுதான் இல்லறம் நல்லறம். அதனால தான் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பண்ணணும். அதுக்கு தான் கல்யாணமே பண்ணி வச்சா. பிரம்மச்சரியம் ஆயிடுத்து, கிரகஸ்தாசிர தர்மம் ஆயிடுத்து, அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தம் போயிடணும். அப்பயும் பிள்ளை நாட்டு பொண்ணு இருக்கச்சே சாவி கொத்தை நான் வச்சுட்டு இருப்பேன், நான் தான் அரிசி அளந்து கொடுப்பேன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்பா பார்த்துக்கோன்னு சாவி கொத்தை கொடுத்துட்டு நான் இப்படியே சுவாமி கிருஷ்ணாராமான்னு போயிட்டு இருக்கேன்னு சொன்னான். அதுதான் வானப்பிரஸ்தம். நம்மளாம் காட்டில் போயெல்லாம் உட்கார முடியாது. இப்போல்லாம் பேக்கேஜாக போட்டுறாளோ இல்லையா?